ஹமாஸ் நிதியமைச்சர் ப.லி! 23 ஆண்டுகள் சிறையில் வாடியவர். யார் இந்த ரவ்ஹி முஸ்தஹா? இஸ்ரேலால் குண்டுவீச்சில் கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ள ஹமாஸின் 5 உயர்மட்ட தலைவர்களில் ஒருவர்தான் ரவ்ஹி முஸ்தஹா. இஸ்ரேல் அமெரிக்காவை நடுநடுங்க வைத்தவர்களில் ஒருவர். இவரது நடவடிக்கைகள் காரணமாக 1988ஆம் ஆண்டு இஸ்ரேலில் இவரை கைது செய்தது. இவரது போராட்ட நடவடிக்கைகளுக்காக 4 ஆயுள் தண்டனைகளை வழங்கியது. சுமார் 23 ஆண்டுகள் சிறையில் வாடி வந்தார். 2006ஆம் ஆண்டு கிலாட் ஷாலிட் என்ற இஸ்ரேல் ராணுவ வீரரை சிறைப்பிடித்த ஹமாஸ் அவரை விடுவிக்க வேண்டுமென்றால் சிறையில் உள்ள பாலஸ்தீனியர்கள் 1027 பேரை விடுவிக்க வேண்டும் என்று நிபந்தனை விதித்தது. ஒரு வழியாக 2011ஆம் ஆண்டு இதற்கு ஒப்புக்கொண்டது இஸ்ரேல். அப்படி விடுவிக்கப்பட்டவர்களில் ஒருவர்தான் ரவ்ஹி முஸ்தஹா. கிட்டத்தட்ட மறுவாழ்வு கிடைத்தது என்றே சொல்லலாம். இஸ்ரேலுக்கு புரியும் பாசையடிக்கு அடிதான் என அடிக்கடி கூறி வந்தவர். ஹமாஸின் அல்கசாம் இராணுவ பிரிவை உருவாக்கியவர்களில் இவரும் ஒருவர். விடுதலைக்கு பிறகு 2012ஆம் ஆண்டு ஹமாஸ் பொலிட் பீரோ உறுப்பினராக நியமிக்கப்பட்டார். 2015ஆம் ஆண்டு அமெரிக்காவின் தடை செய்யப்பட்ட நபர்கள் பட்டியலிலும் இடம் பிடித்தார். ஹமாஸ் தலைவர் யஹ்யா சின்வரின் நம்பிக்கையை பெற்றவர். இஸ்ரேலால் மிகவும் ஆபத்தான நபராக பார்க்கப்பட்டவர். காசா உள்நாட்டு பாதுகாப்பு துறையை வடிவமைத்தவர். காசாவின் நிழல் நிதியமைச்சராக பொறுப்பு வகித்தவர். அக்டோபர் 7 தாக்குதலுக்கு பிறகு சில நாட்களிலேயே காசா சிட்டியில் உள்ள இவரது வீடு மீது இஸ்ரேல் குண்டு வீசியது. அதில் தப்பியவர் 5 முக்கிய தலைவர்களுடன் சேர்ந்து கொல்லப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவரது இழப்பு ஹமாஸுக்கு பேரிழப்பாக கருதப்படுகிறது.